செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் தேசிய தூய்மை பணியாளர் நல ஆணையம் குறித்து ஆய்வுக் கூட்டம். நல ஆணைய தலைவர் எம்.வெங்கடேசன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தேசிய தூய்மை பணியாளர் நல ஆணையர் தலைவர் மாண்புமிகு எம்.வெங்கடேசன் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கே.எம்.சரயு முன்னிலையில் தேசிய தூய்மை பணியாளர் நல ஆணையம் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தேசிய ஆணைத் தலைவர் மாண்புமிகு எம்.வெங்கடேசன் தெரிவித்தது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊதியத்தை பொறுத்தவரை மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சிகளின் தூய்மை பணியாளர்களுக்கான ஊதியம் தங்கு தடையின்றி வழங்கப்படுவதை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். தூய்மை பணியாளர்களின் நலனும் அவர்களின் ஆரோக்கியமும் மிக மிக முக்கியம். இதனை கருத்தில் கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு 3 மாதத்திற்கு ஒரு முறை கட்டாயமாக மருத்துவ முகாம் நடத்தி உரிய மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ள வேண்டும். மேலும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் பல்வேறு காப்பீடு திட்டங்களின் தூய்மை பணியாளர்களை இணைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் நேரடியாக வங்கிக் கணக்கிற்கு வரவு வைக்கப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு வழங்கும் ஊதியம் முழுமையாக சென்றடைகிறதா என்பதை அலுவலர்கள் உறுதி செய்திட வேண்டும். தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணிகளில் தொடர்ந்து ஈடுபடுவதால் நாடும் நகரமும் சுத்தமாகவும் சுகாதாரமும் இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தூய்மை பணியாளர்கள் மீது துறை அலுவலர்கள் தனி கவனம் செலுத்தி அவர்களின் கோரிக்கைகளை உடனுக்குடன் நிறைவேற்றித் தர வேண்டும். மேலும் தூய்மை பணியாளர்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தேசிய தூய்மை பணியாளர் ஆணைத் தலைவர் எம்.வெங்கடேசன் அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் தேசிய ஆணைத் தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் தற்காலிகமாக தூய்மை பணியாளர்களுக்கு தட்கோ வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் 14 பயனாளிகளுக்கு ரூபாய் 18,27,000 மதிப்பீட்டில் வீடு வழங்குவதற்கான ஆணைகளையும் தூய்மை பணியாளர்களின் மக்களுக்கு தட்கோ அலுவலகத்தில் இளநிலை உதவியாளர் பணி ஆணையினை வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெ. தங்கதுரை, கூடுதல் ஆட்சி மாவட்ட ஊரக வளர்ச்சி முகாமை திட்ட இயக்குனர் வந்தனா கார்த்திக், ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் டி. சினேகா, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் டி. ரமேஷ்குமார், தட்கோ பொது மேலாளர் வேல்முருகன், உதவி இயக்குனர் ஊராட்சிகள் மகாதேவன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கே.பி. மகேஸ்வரி, துணை இயக்குனர் சுகாதாரப் பணிகள் மாரு ரமேஷ்குமார், இந்தியன் வங்கி முன்னோடி வங்கி மேலாளர் சரவணன், கிருஷ்ணகிரி நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலினி பாபு மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், பேரூராட்சி செயல் அலுவலர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள், தூய்மை பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.